வணக்கம், உங்கள் மீனவன். கிட்டத்தட்ட நம்ம வீடு ஒரு 8 மாசமா இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வீடு ஆரம்பிச்சு வேலை அடுத்த கட்ட வேலை வந்து நம்ம இப்போ ஆரம்பிச்சிட்டோம். சில ஏமாற்றங்கள் நம்மளை ஏமாத்தினதுனால இந்த வீடை வேலையே பார்க்க முடியாமல் அப்படியே போட்டுட்டோம். கிட்டத்தட்ட ஒரு 8 மாசத்துக்கு மேலே ஆயிட்டு. ரொம்பவே கஷ்டப்பட்டு உழைச்சு அதில் முதலீடு போட்டு அந்த வீடை அப்படியே கிடக்கிறத பார்க்க மனசு ரொம்ப வலிச்சுச்சு. அதனால இதை எப்படியாவது மறுபடியும் வேலை பார்க்கணும் அப்படின்னு நினச்சி அடுத்த கட்டமாக நம்ம வந்து கதவு எல்லாரும் வைப்பாங்க, அந்த கதவு வைக்க ஆரம்பிச்சிட்டோம். இதுக்கு மட்டும் எப்படிறா அப்படின்னு கேட்டிங்கன்னா, உண்மையிலேயே ஒரு உண்மையை உங்கள்கிட்ட அந்த இடத்துல சொல்கிறேன். எனக்கு 2 பெண் பிள்ளைங்க இருக்குது. ரெண்டுக்குமே ஆளுக்கு ஒரு இடம் வாங்கி போட்டிருந்தேன். பிற்காலத்தில் கல்யாணம் முடிச்சதுக்கப்புறம் இந்த இடத்த விற்று இதுகளுக்கு அந்த கல்யாணத்துக்கு சீராவோ இல்லை திருமணத்துக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னு வாங்கி போட்டிருந்தேன். வேற வழியே இல்லாமல் அந்த 2 இடத்தையும் விற்று அடுத்து மேற்கொண்ட வேலைகளை ஆரம்பிச்சிட்டேன். எப்படியாவது கூடிய சீக்கிரம் வீடை வேலையை முடிக்கணும், அதுதான் ஆசை. இந்த ஒரு வீட்டில் வந்து நான் தங்கணும். இது யாரு கனவுனா எங்கள் அம்மா கனவு. எங்கள் அம்மா கனவு சீக்கிரம் நிறைவேறணும். அதுக்கான வேலைகள் நடந்துருச்சு. என்ன கதவு இது போட்டிருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஸ்டீல் கதவுன்னு சொல்லுவோம். இது வந்து நம்ம ராமநாட்டில் தான் எடுத்தோம். அவங்க வந்து நம்மளுடைய நண்பர். கண்டிப்பாக இந்த கதவு உங்களுக்கு வேணும்னா நான் அவங்க நம்பர் போடுறேன், நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கிறீங்க. சூப்பரான ஒரு கதவு, நிறைய லாக்கு இருக்கும் இந்த கதவுல. இது எல்லாத்தையுமே உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன். இந்த பூச்சை எல்லாமே உங்களுக்கு போட்டாச்சு. இருந்தாலும் இந்த கதவு வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்கானது. ஒரு வீடு தனியாக கட்டியிருக்கிறோம் நாங்கள் எங்கள் ஊரில். பார்த்தீங்கன்னா தெரியும், சுற்றி பனங்காடு தான் இருக்கும். இதுகளுக்கு இடையில வீடுகள் கட்டியிருக்கோம். இந்த பனங்காடுகளை இடையில வீடு கட்டியிருக்கோம். அதுக்காண்டி வீடுகள் இல்லையான்னு கேட்காதீங்க, சுற்றி வீடுகள் இருக்கு. இப்போ நீங்கள் சிட்டியில ரொம்ப நெருக்கமாக இருக்கும்ல, அந்த மாதிரிலாம் வீடுகள் இருக்காது, கொஞ்சம் கொஞ்சம் தூரத்தில் இருக்கும். இப்போ அங்கிட்டு நான் கூப்பிட்டா ஒரு வீடு வரும், இங்கிட்டு கூப்பிட்டா வரும், அப்படிதான் இருக்குது. நல்லா நம்ம மரம் செடி வச்சு சூப்பராக தங்குற மாதிரி ஒரு இடத்துல தான் இடம் வாங்கி வீடு கட்டியிருக்கிறோம். இப்போ வந்து இந்த லாக்கை வச்சு நம்ம இதை திறந்துருவோம். பாருங்க, இது வந்து நம்ம டபுள் டோர் தான் வாங்கியிருக்கிறோம். இந்த இருக்கு பாருங்க. நம்ம ஒரு டோரை வந்து திறக்கணும்னா இது வந்து இப்படி ஒரு லாக் இருக்கும். இது நல்லா ஃபுல்லா இழுத்தோம்னா திறந்துரும். அதே மாதிரி இந்த கதவு வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்கானது. உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்க. கிட்டத்தட்ட லாக் நிறைய இருக்கும். இதுல ஒரு 4, இதுல ஒரு 4, 8, இங்க ஒரு 4, 12, மேல 1 13, கீழே 1 14 லாக் இருக்கும். இந்த இருக்கு பாருங்க.
என்ன லாக்குப்பா? இது என்ன லாக்கு?
இதுல வந்து ஒரு லாக் மட்டும் இந்த இது சும்மா உள்ள நம்ம லாக் போடுறது. 14 லாக்ல 13 லாக் இந்த ஒரு சாவிலேயே யூஸ் ஆயிருது. பாருங்க, இந்த கதவுல இவ்வளவு விஷயம் இந்த மாதிரி இருக்கு. இந்த மாதிரி ஒரு கதவு தான் நம்ம வாங்கி போட்டிருக்கோம். இது வந்து ரொம்பவே சேஃப்டியா இருக்குது இந்த கதவு. அதே மாதிரி இந்த சாவியை வந்து நம்ம எடுத்துருவோம். எடுத்தாச்சு. இந்த சாவி வந்து டம்மி சாவின்னு சொல்லுவாங்க. இந்த வீடை நம்ம யூஸ் பண்ற வரைக்கும் இந்த ரெண்டு சாவியை யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இதுக்கான ஒரிஜினல் சாவி இங்கே இருக்கும். இந்த சாவியை போட்டுட்டோம்னா இந்த சாவி வந்து யூஸே ஆகாது. இது எப்படின்னா வேலை பார்க்குறவங்களுக்கான அவங்க கையில கொடுக்குறது, ஃபில்டர் கையில கொடுத்துட்டு நம்ம வீடு புகுந்த உடனே இந்த சாவி யூஸ் பண்ணிக்கலாம். கிட்டத்தட்ட 5 லாக்கு. இதையே நம்மளே யூஸ் பண்ணா ஆட்டோமேட்டிக்கா 7 லாக்கு. இது ரெண்டும் தொலைஞ்சதுக்கு அப்புறம் கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம். எல்லா வகையிலுமே இது வந்து ஒரு இது. இந்த நிலை எப்படி வச்சோம், இந்த கதவு எப்படி வந்துச்சு, நாங்க என்ன கலாச்சாரப்படி பயன்படுத்துறோம், அது எல்லாத்தையுமே இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. ஓடியா, ஏ அந்தோணி, அந்தோணி ஓடியா, சுமித்ரா ஓடியா, சரி ஓடியா, செஸ்கிலின் ஓடியா,
வா, ஓடி ஓடி ஓடியா, வேகமா ஓடியா.
ஓடியா
பத்தியா?
ஓடியாங்க, சியான்றா ஓடியாங்க, ஓடியாங்க, சியான்றாங்க, சியான்றா.
அடுக்குங்க, தர தரன்னு அடுக்கு எடுங்க, எல்லாரும் எடுத்து அடுக்குங்க.
அடுக்கு எடுக்கு, எல்லாரும் எல்லாரும் ஒண்ணு ஒண்ணா இங்க ஒவ்வொன்னா ஒவ்வொன்னா பொறுங்க.
எடு.
தெரியுது என்னடா? ஆமாண்ணே. அல்ட்ரா அப்படின்னு பார்த்தீங்க.
ராசா பகவத் மாதிரி.
இதுலே தான் கிடந்துச்சு.
அலப்பறைகள், இது உங்க வீடா?
வெத்தலை கிடக்காது இங்க வாங்கி இருக்கிறது அப்படியே இருக்கும்.
கீழே
அள்ளி ஊத்துறா. 3 நேரம் அள்ளி ஊத்துறா. 3 நேரம் அள்ளி ஊத்து. இன்னொரு அள்ளி ஊத்து. இன்னொரு கை ஊத்து.
இந்த காலில் அந்த காலில் ஊற்றுங்க.
ம்.
கொஞ்சம் ஊற்றுங்க கொஞ்சம்.
தெரியாது யாரு நம்மளே சொல்லணும்.
வாங்க எல்லாரும் பாருங்க, ஆம்பளை கும்பிட்டுக்கிட்டு.
ம்.
இங்கே வாங்க. மேல போகணும், மேலே மேலே போடு, மேலே. போங்க.
கொண்டா கொண்டா.
நாங்கள் லெக் பீஸோட எனக்கு சாப்பாடு.
பிரியாணி பிரியாணி.
சாப்பாடு கம்மியாகவே போட்டுருங்க.
என்ன லெக் பீஸா? இது யார் மாப்பிள்ள உனக்கா?
எனக்கு தான். சரியான சூடாக இருக்குண்ணே. போதும் போதும் போதும்.
ஒரு முட்டை.
ரஜிபாக்கு முதல்ல சாப்பாடு கொண்டு போடுங்கப்பா.
இலைய சேமிக்கிறீங்களா?
ஆமா, ஒரு ஆளு
புருஷன் சாப்பிட்டதை மனைவி சாப்பிட போகிறார்.
அதுதான் வீடியோ குடும்பங்கள் அப்படிதான் இருக்கு.
இதுல அந்த காலத்துல சாப்பிடுவாங்களே எப்படி? கணவர் சாப்பிட்ட இலவில் மனைவி சாப்பிடுகிறார்.
சாப்பிடும்.
சட்டை இருக்குல்ல, சட்டை இருக்குல்ல.
நீ முன்ன, நீ முன்ன சாப்பிடு.
ஏய் நீ சாப்பிடு, நான் சாப்பிடலன்னா கேளு.
நீ முன்ன சாப்பிடு. நீ பேனா எவ்வளவு நாள் பேனா பேனா சாப்பிட கண்டா என்ன?
இந்த நீ நலப்புறை
தலக்காய் தலக்காய்.
ஒரு இந்த மாதிரி சொந்த வீடு கட்டும்போது ஒரு ரீல்ஸ் தான் ஞாபகம் வருது. ஒரு இதுல சொல்லுவாங்க ஒரு பொண்ணு, நம்ம சொந்த வீடு கட்டுற மாதிரி ஒரு சந்தோஷம் எங்கே இருக்காது. பூமி வந்து பூமியிலேருந்து வானம் வர நம்ம இடம் அப்படின்னு நினைக்கும் போது அதுல உள்ள சந்தோஷம் வேற லெவல்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு ரீல்ஸ் பார்த்தேன். அந்த இதுதான் நமக்கும் தோணுது. இப்ப நம்ம சொந்த வீடுனா பூமியிலேருந்து வானம் வர நம்ம இடம் தான், யாருமே நம்மளை கேள்வி கேட்க முடியாது. அப்படிதான் இருக்குது.
அப்ப கலர் தான் வாங்கிட்டு அப்படி நான்
இதே டோர் தான் நம்ம கீழே என்ன டோர் போட்டிருக்கோமோ அதே டோர் தான் மேலையும். ஏன்னா நான் கீழே எப்படி வீடு கட்டியிருக்கணும் அதே மாதிரியே தான் மேலையும் நான் கட்டியிருக்கிறேன்.
ஒரே வீடு.
ஏன்னா கீழே வந்துக்கிட்டு நான் தங்குறது, மேல தம்பி தங்கணும். அதனால ஒரே மாதிரி கட்டியிருக்கிறேன். அதே மாதிரி டோர் ஒரே மாதிரியே தான் போட்டாச்சு. பாருங்க எப்படி இருக்கு அப்படின்னு சொல்றத சொல்லுங்க. இதே மாதிரி டோரு நீங்க உங்களுக்கு இந்த டோர் நல்லா இருக்கே, மாடல் பிடிச்சிருக்கே, எனக்கும் வாங்கணும் ஆசைனா நான் இந்த டோர் வாங்கின நம்பரையும் கொடுக்குறேன். அதே மாதிரி அந்த ராமநாதபுரத்துல தான் இருக்கு. நம்ம சுத்தி உள்ளவங்க யாராவது வாங்கணும் அப்படின்னா வாங்குங்க. உங்களுக்கு கண்டிப்பா நம்ம பேரை உங்கள் மீனவன் பேரை சொன்னா அவங்க நல்லா டிஸ்கவுண்ட் பண்ணி சூப்பரான உங்களுக்கு டோர் கொடுப்பாங்க. இதே மாதிரி நிறைய வெரைட்டிகள் இருக்குது. நன்றி.